பங்கு சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. 24,400ல் ஆல்ரெடி மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த சப்போர்ட் இன்னும் உடையலை, ப்ரைஸ் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. இப்போயும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் மாதிரி கொடுத்து பையர் செல்லர்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்ஸை கொடுத்துருக்கு. எப்பயுமே ஆப்ஷனை நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் மொதல் நாள் பியூர் பாயிண்ட்டுக்கு மேலே ப்ரைஸ் ஓப்பன் ஆனாலே ஏறக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குது. நீங்கள் அதை வச்சு நீங்கள் எடுக்கலாம். மேக்ஸிமம் பியூர்ட் உடையலை அப்படின்னா ப்ரைஸ் மேலே ஏறி போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நேற்று பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் தர்றேன், பியூர்ட் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. இந்த பியூர்ட்டை பாருங்கள். நேற்று வந்து பியூர்ட் வந்து உடஞ்சிருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறோம். மேலே ஏறுது, ப்ரைஸு வாங்குது, உடையுது. இதன் ரூல்ஸ் என்னென்னா, இப்போ ப்ரைஸ் மேலே போகுது, கோட்டுக்கு மேலே உடையுது, திரும்ப வந்து கோட்டுக்கு மேலே போகலை, அடுத்த கேண்டில் இந்த கோட்டுக்கு மேலே போகலைன்னா இறங்கிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது வாங்கிருச்சு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த பச்சை கேண்டில் இதுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா வாங்கிருச்சுன்னு அர்த்தம். அதனால மட்டும் பியூர்ட் வாங்கிருச்சுன்னு சொல்ல முடியாது. அடுத்து உடையும். அடுத்து இந்த கேண்டில் மேலே போகுது, இந்த நெக்கு வந்து வந்துருச்சு. இந்த நெக்கு வந்த பிறகு இந்த பியூர்ட் கோட்டுக்கு மேலே ப்ரைஸ் போகாமல் இருந்தால் பியூர்ட் உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பியூர்ட் உடஞ்சிருச்சுன்னா மறுநாள் ப்ரைஸ் இறங்கிடும். இப்போ என்ன நடந்திருக்குன்னா பியூர்ட் வாங்கியிருக்கு. நீங்கள் இதை மட்டும் நோட் பண்ணிவிட்டு ஒரு பை போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இவ்வளோ கூட நம்ம யோசிக்க முடியாது. ஏன்னா அது யோசிக்க முடியாது. இங்கேருந்து ஒரு 627லேருந்து 780 100 பாயிண்ட்டு, 100 பாயிண்ட் கொஞ்சம் நீங்கள் எப்பயுமே எடுக்கிறதா இருந்தால் மேலே எடுக்காதீங்க, கீழே எடுங்க. கொஞ்சம் கூட காசு போட்டாலும் இது கன்ஃபார்மாக மேலே போகும். 100 பாயிண்ட்டுங்கும் போது 24,500 600ன்னு எடுத்திங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இது கன்ஃபார்ம் கிடைக்கிறது. ஏன்னா பியூர்ட் உடையலை அப்படின்னா ப்ரைஸ் மேலே தான் போகும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 100 பாயிண்ட் கிடைக்கும். பியூர்ட் உடைக்கலை, பியூர்ட் உடையலை, அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு நல்ல மொமெண்டம் கொடுக்கும். மொமெண்டம் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு பை போட்டிங்கன்னா கண்டிப்பாக 100 பாயிண்ட் எடுக்கலாம். எப்பயுமே பியூர்ட் மேலே போயிடுச்சுன்னா செல் போட பழகாதீங்க, பை மட்டும் எடுங்க. செல் கிடைக்கும், பட் அந்த செல் வந்து டிகே ஆகும், இல்லை அப்படின்னு சொன்னால் கரெக்டாக கிடைக்காது, இல்லை அப்படின்னா போட்ட இடத்துலையே தான் நிற்கும். ஸோ பியூர்ட்டுக்கு மேலேனா பை மட்டும் யோசிங்க. வேறு பியூர்ட் பாயிண்ட்லேயும் ஃபேக் பண்ணுவாங்க, வாங்குற மாதிரி உடைக்கிற மாதிரி. அதனால் இப்போ பியூர்ட் பாயிண்ட் வாங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் போகுதுன்னு அர்த்தம். உடையலை அப்படின்னு சொல்லி அதை நம்பி எடுத்துறாங்க, அது உடஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். பியூர்ட் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கேண்டிலே வந்து வாங்கிருச்சு. இந்த ரெட் கேண்டில் மேலே நெக்கு வந்துச்சு அப்படின்னா அது வாங்கிருச்சுன்னு அர்த்தம். மேலே போகுது, வாங்குது, வாங்குது.
கீழே வருது. நாளைக்கு ஒரு பெரிய மொமெண்டம் இருக்காது. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் பை பண்ணுவோமா செல் பண்ணுவோமா ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. நாளைக்கு ஒரு மொமெண்டம் நாளைக்கு வந்து பெருசாக இருக்காது. நாளைக்கு வந்து ட்ரேடிங் உத்து கவனிங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த பியூர் பாயிண்ட்டுக்கு மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும். பியூர் பாயிண்ட் உடையாததை நீங்கள் பார்க்கலாம் திரும்ப. இன்னொரு மெத்தட் என்னென்னா, மேலே வந்து இப்போ போகுது, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு நெக் வருதுன்னு வைங்க. எடுத்துக்காட்டு இங்கே ஒரு பாயிண்ட் இருக்கும், இங்கேக்குள்ளே ஒரு கேண்டில் இருக்குன்னு வைங்க. இந்த கேண்டில் வந்து இதுக்கு மேலே நெக் போகல, நெக் வந்து உடஞ்சிருச்சு. அடுத்த கேண்டில் தொடலைன்னா இது இறங்குதுன்னு அர்த்தம். இது சாதாரணமாக பண்ணுறது. இப்போ ஒரு க்ரீன் கலர் கேண்டில் மேலே நெக் இருக்கா, இந்த நெக்குக்கு அடுத்த கேண்டில் இதை தாண்டிடுச்சுனா தான் ஏறும், இல்லைன்னா இது இறங்கிடும். இறங்குது பாருங்கள். இது வந்து மிகப்பெரிய கார்போ அவங்க பூரா இந்த மாதிரி தான் ட்ரேட் பண்ணுவாங்க. வருவாங்க, ஒரு ஹை போகுதா, ஒரு ஹை கேண்டில் போகுது, அடுத்த கேண்டில் ஹை போகுது, இந்த கேண்டிலுக்கு மேலே இப்போ நெக் இருக்குது, அடுத்த கேண்டில் இந்த நெக்கை தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் மேலே போகுதுன்னு அர்த்தம். இந்த நெக்கை தாண்டலைன்னா கீழே இறங்கிடும். இதே தான் பியூர்ட்னு நம்ம சொன்னோம். இது பியூர் பாயிண்டில் வந்து பியூர் பாயிண்ட்லேயும் இது நடக்கும்.